நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.
ஆஃபர் வேணாலும் சொல்லுங்கள், வாங்க, மறக்காம வாங்க. தளபதியா தளபதியே துணை, தளபதி கன்சல்டிங் வாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டூக்கு பார்த்தீங்கன்னா 125 பார்த்துருப்பீங்க, 200 பார்த்துருப்பீங்க.
ஓகே. ம். ஆமாம்.
இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா 390, 390லேயே பார்த்தீங்கன்னா BS4ண்ணா.
390.
இதோட சவுண்ட் எஃபெக்டே பார்த்தீங்கன்னா வேறு ரேஞ்சில் இருக்கும்.
ஓகே. ஆமாம்.
உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மாடல் 2016ண்ணா.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.40 சொல்லிட்டு இருக்குண்ணா.
சரிண்ணா.
ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுத்துடலாண்ணா.
சரிண்ணா, நம்ம கடையில் எடுத்துட்டா எந்த பிரச்சனையும் வராது. இன்ஜின் பிரச்சனை அதுக்காண்டி தான் மெயினாக வந்து பயப்படுவாங்க.
ஆனால் எனக்கு இன்ஜின் பிரச்சனை அப்படி வந்து நான் வாரண்டி சொல்ல முடியாதுண்ணா. எடுத்துகிட்டு போய் ஒரு 3 நாள் ஒரு வீக்கில் ஆச்சுன்னா அதை நான் பண்ணி கொடுக்கலாம்.
3 நாள் 1 வீக்கில். ஓகே.
நான் எப்படி ஒரு முதல் வேறவங்கள்ட்ட போட்டு எடுத்துகிட்டு வரணும், நான் அதே மாதிரி தான் நீங்கள் யார்கிட்ட எடுத்துகிட்டு போகிறீங்க, அதை நாளைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நான் கொண்டு போய் அவங்களுக்கு நான் ரிட்டன் கொடுக்க முடியாது.
அதான் அதான் 1 வீக்கில். அதான்.
அது ரிட்டன் கொடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் எனக்கு ரிட்டன் கொடுக்குறேன்னா ஏதாவது ஒரு செல்வுக்கோ ஏதோ ஒரு பயன்படி நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன்.
ஓகே. அண்ணன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் இல்லாட்டி 1 வீக்கில் வந்து கரெக்டாக இதாகிடுச்சுன்னா அண்ணனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா அது ஏன்னா ஏன்னா அண்ணன் வந்து வாங்கி வைக்கிறவங்க தான், அதனால வந்து ம்
ஆமாம், எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி ஆச்சுன்னா எனக்கு சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துகிட்டு போய் இது ஒரு வாரம் ஓட்டுறாங்க. ஆனால் எனக்கு இந்த வண்டி பிடிக்கலாம் வீட்டில் திட்டுறாங்கன்னா நீ எனக்கு இந்த வண்டி கொடுங்கண்ணாங்கிறாங்க.
ம் ம்
அதை எடுத்துகிட்டு போய் 2 நாள், அதை எடுத்துகிட்டு போய் 2 நாள், நான் வாடகையாக விட்டுட்டு இருக்கிறேன். அதனால்
நம்ம கேம் விளாண்டு ஈஸியாக ஏர்ன் பண்ணணுமா? Rummy Noble ஒரு ஆப் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஏற்றுனீங்கன்னா ரெஃபரல் கோடாவே 41 ரூபா தருவாங்க. உள்ளே போனதுமே 101 ரூபா டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். டாப் அப் பண்ணதுமே உள்ள கேமுக்குள்ளே போனீங்கன்னா உள்ளே போனதுமே நிறையா கேம் இருக்கும். இதில் வந்து நம்ம டைகர் வர்சஸ் டிராகன் கேம் தான் விளாட போகிறோம். வாங்க உள்ளே போய் விளாண்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்ததுமே நான் வந்து டிராகன் மேலே 10 ரூபா பெட் கட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா டிராகன் தோத்துருச்சு. இப்போ நமக்கு வந்து 10 ரூபா லாஸ் ஆயிடுச்சு. டைகர் ஜெயிச்சிருச்சு, அதனால் டிராகனுக்கு வந்து 10 ரூபா லாஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ திருப்பி டிராகன் மேலேயே 10 ரூபா கட்டுறேன். டிராகன் இந்த தடவை ஜெயிச்சிருச்சு, அதனால் நமக்கு வந்து 10 ரூபா நம்ம கட்டினோம். நமக்கு வந்து 3 மடங்காக 30 ரூபா கொடுத்துட்டாங்க. நம்ம வாலெட்டில் ஏறிடுச்சு. இப்போ திருப்பி இந்த தடவை வந்து டைகர் மேலே கட்டுறேங்க. டைகர் ஜெயிச்சிருச்சு. இப்போ நமக்கு 60 ரூபா நம்ம வாலெட்டில் ஏறிடுச்சுங்க. இப்போ திருப்பி இன்னொரு கேம் போட்டு டிராகன் மேலே கட்டுறேன் 10 ரூபா. டைகர் மேலே கட்டுறோம். டைகர் மேலே 10 ரூபா கட்டியிருக்கேன். சே, டைகர் தோத்துருச்சு, டிராகன் ஜெயிச்சிருச்சு. அதனால் நமக்கு வந்து 10 ரூபா மட்டும் தான் லாஸ் ஆகும், 30 ரூபா லாஸ் ஆகாது. நம்ம ஜெயிச்சா 3 பர்சன்ட் கொடுப்பாங்க, தோத்துட்டோம்னா அந்த 10 ரூபா மட்டும் தான் எடுப்பாங்க. இப்போ அடுத்த மேட்ச் வந்து டிராகன் மேலே கட்டுறேன்.
மேட்ச் ட்ரா ஆயிடுச்சுங்க. அதனால் நமக்கு வந்து எடுத்த அமௌண்ட்டை அப்படியே திருப்பி ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, நமக்கு காசு போகாது. திருப்பி இன்னொரு மேட்ச் போடுவோம். டைகர் மேலே கட்டுறேன், போடுங்க. டைகர் ஜெயிச்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து உட்காந்துறதுல 90 ரூபா சம்பாரிச்சிட்டோம். இப்போ நீங்கள் இந்த வித்ட்ரா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் யூபிஐ மூலமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
அதனால தான் ஓப்பனாக சொல்லிடுறேன், விற்ற வண்டி நான் எடுத்துக்கிறது இல்லைன்னு ஒரு கட்டாயம் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு வண்டி ரெண்டு வண்டியாக பண்ணிக்கலாம். தொடர்ந்து ஒரு 10 வண்டியாக இருந்தால் நான் வாடகை ஒரு கூலி கூட ஆகாது.
மறுபடியும் மறுபடியும் வந்தால் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். இப்போ வந்து அடுத்து சொல்லுங்க V4.
ஆனால் இதோட வெரேஷன் பாருங்கண்ணா, இதோட வண்டி பாருங்கண்ணா 2022 மாடல்ண்ணா, R15 M type special லேட்டஸ்ட்டில் வந்தது.
சரிண்ணா. ஆமாம்,
இதோட ஒரிஜினல் கிலோமீட்டர் வெறும் 1000 தான் ஓடிக்குது. வண்டி பாருங்கள், ஷோரூம் கண்டிஷன் அப்படியே பக்காவாக இருக்கும்.
1000 தான் ஓடி இருக்கு. ஆமாம் ஆமாம், ஒரு இது கூட இல்லை, ஸ்க்ராட்ச் கூட இல்லை.
உங்களுக்கு
வந்ததும் பார்த்தேன் ஃப்ரெஷ் பீஸாக இருக்குது.
ஒரு நகத்தீர் கீரில் கூட காணோம்.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ் பாருங்கண்ணா, ஒரு 1.80 சொல்லிட்டு இருக்குதுண்ணா.
ஆ
ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுத்துருவோண்ணா.
முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம். நல்ல ப்ரைஸ் தாங்க. ஏன்னா கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஃப்ரெஷ் கண்டிஷன். ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருமோ அதை விட கம்மியாக வந்து
ஷோரூம் ப்ரைஸ் 2.24 வருதுண்ணே.
224. பார்த்துங்க, 1000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுக்கு வந்து அண்ணன் வந்து எவ்வளோ கம்மி பண்ணி தராங்கன்ட்டு.
கண்டிப்பாக வாங்க பண்ணிக்கலாம்.
ம்
இதோட வெர்ஷன் பண்ணால் R15 version 2. இப்போ 2 நிறுத்தினதுக்கப்புறம் நல்ல மூவ்மெண்ட் போயிட்டு இருக்குதுண்ணா.
வெர்ஷன் 2. ஆமாண்ணா.
பசங்க இளைஞர் வெளியே ஓடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெர்ஷன் 2 வெர்ஷன் 3 ஹை சீட்டுலேருந்து எல்லாமே உட்காரத்துக்கு அவங்க விரும்பி எடுக்கிறாங்கண்ணா.
ஆமாம், விரும்பி எடுக்கிறாங்க. ஆமாம், குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
இதோட
இது இருக்க வீட்டில் வந்து நிறைய இது வந்து குவாலிட்டி வந்து இருக்காது. இதில் வந்து அண்ணன் வந்து நல்லா வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரெஷ் கண்டிஷனாக இருக்குது. ப்ளூ கலரில் நல்லா லுக்காகவே இருக்குங்க. ம்
மாடல் பார்த்தீங்கன்னா 2016ண்ணா. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 88 ரூபா சொல்லிட்டு இருக்குதுண்ணா.
ம் 88 ரூபா சொல்கிறீங்க.
ஏதோ முன்ன பின்ன பார்த்து கொடுக்கலாண்ணா.
முன்ன பின்ன பார்த்து பண்ணி.
இப்போ பல்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்சர் வெரைட்டி, இப்போ நீங்கள் பல்சர் வெரைட்டி பார்க்குறீங்கன்னா பல்சர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200, 160, 160லேயே பாருங்கள் ஸ்பெஷல் எடிஷன் ஏபிஎஸோட உங்களுக்கு டூயல் டிஸ்க் வந்து கிக்கர் வர டைப்னா இது.
ஓகே. ஆ
ரிம்மு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு வந்த என்எஸ் எல்லாமே ரிம்மு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான் வரும். அந்த ரிம்மு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வரும். உங்களுக்கு என்எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபாயிலேருந்து ஒரு 1.10 வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
90லேருந்து 1.10 முடிய இருக்குது.
ஒரு 1.10 வரைக்கும் இருக்குது.
சரிண்ணா, அந்த ஃபஸ்ட்டு சரிண்ணா, அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது மட்டும் ரேட் எவ்வளோண்ணா?
ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுக்கலாண்ணா. அது மாடல் பார்த்தீங்கன்னா 2021ங்கண்ணா.
ஓகேண்ணா, எவ்வளோண்ணா ரேட்?
அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.18 சொல்லிட்டு இருக்குதுண்ணா.
1.18 சொல்கிறீங்க, முன்ன பின்ன பார்த்து கம்மி.
பண்ணிக்கலாண்ணா.
சரி, ஓகேண்ணா. இதை வந்து என்னண்ணா தனியாக நிற்க
அண்ணா இது ஏன் தனியாக நிற்கிறதுனா டூக்கு மற்ற வண்டியோட இது கொஞ்சம் இன்க்ளூட் நல்லாயிருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா 2019 BS4 plus dual disc வந்து ஏபிஎஸ் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
இது டபுள் ஏபிஎஸ்.
ஓ, ஏபிஎஸ் ரெண்டு.
இது ஏபிஎஸ்னால கொஞ்சம் ப்ரைஸ் காஸ்ட்லேயே வரும்னா. இது 2019னா இதோட நம்பர் பாருங்கள் 9003 ஃபேன்சி நம்பராக நம்பர் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் தான்.
ஆமாம், ஃபேன்சி நம்பரு.
இதோட டயர் கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.58 சொல்லிட்டு இருக்குண்ணா.
ஆமாம்,
ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுக்கலாண்ணா.
1.58. எத்தனை சிசி 200 cc தெளிவாக நீட்டாக இருக்குது.
அண்ணா 200 சீசனு வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஒரு கீரில் கூட பக்காவாக இருக்கும்.
அவ்வளோதான், நீட்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது.
ஷோரூம் கண்டிஷன் தான் நம்ம எடுக்கிறது.
டயர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருப்பாங்க அவ்வளோ. ஏன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே இல்லைன்னா கூட அதை நான் மாற்றி பக்காவாக பண்ணி வச்சிருவோம்ண்ணே.
பக்காவாக இருக்குது, எந்த குறையுமே சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது. அப்படியே வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்க.
நான் இப்போ எஃப்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 7-8 வண்டி இருக்குதுன்னா, வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வண்டி இருக்குன்னா அந்த ஃபெசிலிட்டி இப்போ போட்டுட்டு உங்களுக்கு நான் உள்ளே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
வெளியே நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. எஃப்ஜெட் வெர்ஷன் 1 இருக்குது, வெர்ஷன் 2 இருக்குது, வெர்ஷன் 3 இருக்குது. உங்களுக்கு எந்த எஃப்ஜெட் வேணாலும் சொல்லுங்கள். இதோட மாடல் பார்த்தா 2017. இதோட பட்ஜெட் ஒரு 60 ரூபா சொல்லிட்டு இருக்குதுன்னா ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுக்கலாண்ணா.
60 ரூபா சொல். ஓகேண்ணா. எல்லாமே வந்து கம்மியாக வச்சுருக்கீங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது.
ஓகேண்ணா. குவாலிட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹை ரேஞ்சுனாலும் வேணும்.
ஆ
உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் சொல்லுங்கள் அண்ணா.
சரி, நிறையா பேர் வந்து பென்லி வந்து தேடிக்கிட்டு இருப்பீங்க. அண்ணா வந்து வச்சுருக்காங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்குது, எந்த இதுவுமே இல்லை.
அண்ணா பென்லி இது பார்த்தீங்கன்னா அண்ணா, பென்லி இது பார்த்தீங்கன்னா 2021 12ஆம் மாதம் வண்டி, ஒரு 4 மாதம் வண்டி தான்.
அப்படியே பாருங்க. எத்தனை மாடல்ண்ணா? ஆ
இது ஒரு கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 1000 2000 தான் ஓடி இருக்கும். உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இது பக்காவாக இருக்கும். இந்த கிலோமீட்டர் பாருங்களேன் எவ்வளோ ஓடி இருக்குது,
2160.
2000 சில்லறை தானே ஓடி இருக்குது. இது ஷோரூம் ஒரு நகத்து கீழே கூட.
ஆமாம்,
இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா புதுசு பார்த்தீங்கன்னா 2.87 சம்திங் வரும். இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 2.8 சொல்லிட்டு இருக்கிறேன்.
2.8.
ஃபைனலாக ஒரு 2 2 2 ரூபா அந்த பட்ஜெட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் நேரில் வாங்க, ஏதோ ஒன்று ஆஃபர் போட்டு நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஆமாம்
இது பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேயே இல்லை, வெளில இப்போ வேணும்னாலும் ஆர்டர் போட்டு தான் நீங்கள் எடுக்கணும்.
ஆமாம், 4 மாதம் தான் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா போயிட்டு வந்தாலே 2100 2000 கிலோமீட்டர் ஓடி இங்கே எங்கே போயிட்டு வந்துட்டாலே சும்மா நம்ம லோக்கல்லே ஓட்டினாலும் அந்த அளவுக்கு தான் ஃப்ரெஷ் கண்டிஷனாக இருக்கும். நீட்டாக வந்து பண்ணிக்கிறாங்க. அண்ணன் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கேட்டுக்கோங்க. வந்து வந்து கால் பண்ணுறத விட வந்தீங்கன்னா அண்ணனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
நேரில் வந்து பார்த்துட்டு போங்க.
பார்த்துட்டு ஓட்டிட்டு பிடிச்சா எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்த பைக் வந்து
அடுத்தது பார்த்தீங்கன்னா புல்லட் வெரைட்டி 2019 ஏபிஎஸ்.
ம்
இது 19 ஏபிஎஸ், ஏபிஎஸ் ஃபிட்டிங்கோடு இருக்குதுண்ணா. இதோட பார்த்தீங்கன்னா டபுள் டிஸ்க்கு டபுள் ஏபிஎஸ்.
ஓகேண்ணா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.65 சொல்லிட்டு இருக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணலாண்ணா.
எத்தனாவது மாடல்ண்ணா அது?
2019 கடைசிண்ணே.
2019 கடைசி. ஓகே.
இதோட ப்ரைஸ் பாருங்கண்ணா 2021 21 12ஆம் மாதம் வண்டி.
டாமினேட்டரா?
ஆமாண்ணா. இது கிளாசிக்ண்ணா. கிளாசிக் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி பார்த்தீங்கன்னா டேங்கில் வந்து ஸ்டிக்கர் வந்து வரும், எம்பளம் போட்டு வர்றது ஸ்பெஷல் எடிஷன் இதுலேருந்து தான் ஒட்ட ஆரம்பித்தோம் 2021 கடைசியிலேருந்து.
ஆமாம்.
மற்றெல்லாம் வந்து டேங்கில் ஸ்டிக்கர் வரும், இது பார்த்தீங்கன்னா எம்பளம் போட்டு வருங்கண்ணா.
ஓகே.
இதோட பட்ஜெட் ஒரு 2 ரூபா சொல்லிட்டு இருக்கிறோம். ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இன்னும் பார்த்து பண்ணிக்கலாம். அண்ணன் கடையில் வந்து எப்பயுமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். லோ ப்ரைஸில் வந்து இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட் பைக் இருந்தாலும் இருக்குது, ஹீரோ ஹோண்டா இருந்தாலும் இருக்குது. டியூக்கு தான் அண்ணன் கடையில் வந்து எப்பயுமே வந்து நிறைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ஒரு பைக் ரெண்டு பைக்குன்னா கூட இது எடுக்கணுமா இது எடுக்கணுமா, அண்ணன்ட்ட வந்து நிறையா பைக் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ம்
நான் அதே மாதிரி நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி மட்டும் நான் விற்கிறது கிடையாது.
சரிண்ணா.
லேடிஸுக்கு பெனிஃபிட் மாதிரி ஸ்கூட்டி வெரைட்டி விற்கிறேன், பெரியவங்களுக்கு பெனிஃபிட் மாதிரி எக்ஸல் ப்ராப்பர்ட்டி விற்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணாலும் சொல்லுங்கள். எக்ஸல் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் செல்ஃபு கிக்கர் இல்லாமல் செல்ஃப் வண்டி கூட இருக்குது.
ஆக்டிவா ஸ்கூட்டி ப்ளஸ்ஸர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 30 ரூபா ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு எந்த பெனிஃபிட் வேணுமோ பெரிய வண்டியே ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸே உங்களுக்கு சின்ன லோ பட்ஜெட்டில் வேணுனாலும் சொல்லுங்கள். ஒரு 25 ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு 40 ரூபா வரைக்கும் இருக்குது. அந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா 2008 ஒரு 26 ரூபா சொல்லுது. ஏதோ முன்ன பின்ன பார்த்து பண்ணலாம்ண்ணா. நம்ம கடை ப்ராப்பர்ட்டி இவ்வளோதான். நீங்கள் பார்த்துட்டீங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வாங்க. உங்களுக்கு அந்த வண்டி இங்கே பார்த்தது இங்கே இல்லைன்னா கூட எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஏதோ 1 வீக் 2 வீக்ஸில் நான் பிடிச்சி கொடுத்துட்றேன்.
ஓகே, அண்ணா வந்து எப்பயுமே வந்து பெஸ்ட்டாக தான் பண்ணியிருப்பாங்க.
அப்படி ஒரு
ஓகே, அண்ணா கடைக்கு வந்து இப்போ வந்து எடுக்க வந்திருக்காங்க. எந்த இடத்துல இருந்து எடுக்க வந்திருக்காங்க கேட்டால் தான் எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் எங்கேருந்து நான் வரீங்க?
தேனி மாவட்டம் தேவாரத்துலேருந்து வண்டி எடுக்க வந்திருக்கோம்.
தேவத்துலேருந்து. உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் நான் வருது அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர?
250 கிலோமீட்டர் வருது.
250 கிலோமீட்டர்லேருந்து அண்ணன் கடைக்கு வந்து தேடி வந்திருக்காங்கன்னா அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு அண்ணன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்ன என்ன வண்டி நான் எடுக்க வந்தீங்க?
Royal Enfield.
Royal Enfield. என்னென்ன ஆஃபர்லாம் பண்ணி தந்திருக்காங்க அண்ணா?
நம்ம எனக்கு விலையும் குறைச்சி தந்திருக்காங்க.
சரிண்ணா.
அப்புறம் டேங்க் ஃபுல் பண்ணி தராங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க.
ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தந்திருக்காங்க. சரி, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆஃபர் வச்சுருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓட்டி பார்த்துட்டு பிடிச்ச பைக் எடுத்துங்க. அண்ணா சொன்னாங்க, யாருமே வந்து இது வரைக்கும் மாற்றினா சரித்திரம் கிடையாது, இந்த பைக் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வாட்டம் வேண்டாம் மாற்றுவாங்க அண்ணா வந்து, அதுக்கு மேலே மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அண்ணனும் கொஞ்சம் இது பண்ணி தான் முதலீடு பண்ணி தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து ஃபோன் அடிக்கிறத விட நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சரி, நான் அவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அண்ணன் கொடுத்தது?
முதல்ல 2 பைக் எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கீங்க, முதலே எடுத்திருக்கீங்களா? அதனால தேடி தேடி வர்றாங்க. பார்த்துக்குங்க எவ்வளோ இது இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்போ அண்ணன் கடைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் அவன் பேரை சொல்லிட்டீங்கன்னா. சரி, நான் ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா அண்ணன் எதுவும் சொன்னாங்க.
அண்ணா, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய காலேஜ் மெண்ட்டோட செட்டு இவங்க எல்லாமே. அவன் பார்த்தீங்கன்னா மதனை, இவங்க அவங்களோட மச்சான். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஆல்ரெடி தேனியில் தேவாரத்தில் ஓடுற முக்கால்வாசி வந்து பண்ணால் ஒரு 4 ஒரு 7-8 வண்டி நம்மள்ட்ட எடுத்துருக்குறாங்க. எடுத்தது இல்லாமல் எடுத்தால் இங்கே தான் எடுக்கணும்னு வராங்க. ஏன் இவங்க இவ்வளோ தூரத்துலேருந்து வராங்கன்னா, இவங்க தேனியில் மட்டும் வரல. நம்ம கடை இது வரைக்கும் நான் சேல்ஸ் பண்ணால் திண்டுக்கல், ராமேஸ்வரம், இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு போனால் இந்த மாதிரி ஹை வேல்யூ வெளியூர்லேருந்து தான் வராங்க.
ஓகேண்ணா. ஆமாம்
வெளியூர்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி இல்லாமல் ரெடி கேஷ் நெட் பேமெண்ட் கொடுத்து தான் எடுக்கிறேன். அந்த மாதிரி தான் எங்கள் ஆளுங்களும் வந்தாங்க. தேனி தேவாரத்து வரைக்கும் நான் லோன் போட்டு இவங்களுக்கு நான் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணாலும் எனக்கு கூப்பிடுங்க.
ஏன்னா தளபதி அண்ணா ஃபோட்டோ வந்துருக்கும். அண்ணா பேரை வந்து கெடுக்காத அளவுக்கு தான் இன்ன வரைக்கும் வந்து வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இதுவுமே சரி, ஒருத்தவங்க எடுத்து கொடுத்துட்டு அதோடு இல்லாமல் அடுத்து சின்ன சின்ன ஏதாச்சும் கண்ணாடி கிண்ணாடி போச்சுனாலும் மாற்றி தராங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து டேங்க் ஃபுல் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எது இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 112 ரூபா பெட்ரோல் விற்கிது. அதெல்லாம் பண்ணியே தர மாட்டுறாங்க ஒரு கடையில். அண்ணன் வந்து எடுத்தால் பண்ணி தராங்க. சிறப்பாகவும் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே இருக்குது. லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்களுக்கு தேவையான வண்டியும் இருக்குது, எடுத்துக்கிட்டு நல்லபடியாக இது பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா பாய், யூ. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா.